வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு வந்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஒருத்தருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு 17-18 வயது மிக்க இளைஞர், அவருடைய ஜாதகம் தான் தொடர்பான விளக்கம் தான் அந்த பதிவு. அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, அவருக்கு வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும், அடுத்த சனி தசை எப்படி இருக்கும் அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. அதுபோல அவருக்கு நண்பர்கள் வந்து சரியான நண்பர்கள் கிடைக்கவில்லை, நண்பர்கள் சார்ந்தே அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, சரியான அதுவும் ஒரு கவலையாக இருக்குது, எனக்கு சரியான ஒரு நட்பு வட்டாரமே இல்லையே, அது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கின்றது அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிச்சயமாக அவருடைய நாம்சம் மற்றும் ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு கிரக அமைப்புகளை சார்ந்து நண்பர்கள் வட்டாரம் இருக்குமா இருக்காதான்னு தெரிந்து கொள்ள முடியும். இதில் வந்து 17-18 வயது மிக்க இளைஞராக இருந்தார். நிச்சயமாக அவருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய நண்பர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக சரியாக கையாளப்படக்கூடிய நண்பர்களாக இருக்க வேண்டும். நண்பர்கள் யார் என்று சொல், உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்கின்றேன் அப்படின்னு சில பழமொழிகள்லாம் இருக்குது. அதுபோல் நண்பர்கள் அமைவது வந்து ஒரு சிறப்பான நண்பர்கள் அமைவது எதனாலன்னா நம்மளோட சொசைட்டி சர்க்கம்ஸ்டன்சஸ், நம்ம எப்படிப்பட்ட நண்பர்களோட நம்ம வாழ்க்கையை பழகிறோம், தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்கின்றோம், அவர்கள் எப்படிப்பட்ட குணநலன்கள் அம்சங்கள் பிறந்திருக்கின்றார்களோ அது ஒரு ஈர்ப்பு தானே. இப்போ ஒருத்தங்களோட தன்மை நல்ல தன்மையாக இருந்துச்சுன்னா நம்ம அவங்களோட சேரப்ப அவங்களோட குணநலன்களை நம்ம பெற்று நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு அதோ பயனுள்ளதாக அமையும். அதே ஒரு கெட்ட நண்பர்கள், தவறான சேர்க்கை, இந்த காலத்தில் வந்து இளைஞர்கள் வந்து சில மது, போதை, புகைப்பழக்கத்துக்குலாம் அடிமையாகிறாங்க. அது போன்ற தன்மைகள்லாம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் எதிர்காலத்துக்கு ஒரு சரியான திட்டமிடும் குணம், ஒரு சாதிக்கக்கூடிய வேட்கை கொண்ட நண்பர்களோட சேரும் பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நன்றாக அமையும். அதே நேரம் வந்து நண்பர்கள் மூலமாக தான் எதையுமே சாதிக்க முடியுமா அப்படி கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு சுய திறமை இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய திறன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இலக்குகள், சரியான ஒரு வழிகாட்டுதல்கள் அமையும் பட்சத்தில் நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் சார்ந்துதான் சாதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே நேரம் நண்பர்களை, சரியான நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அதுவும் குறித்த இந்த காலகட்டம் 17 முதல் 25 வயதில் உள்ள காலகட்டத்தில் நம்ம சாதிக்க வேண்டிய சூழ்நிலை வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம செட்டிலான அமைப்பில் இருக்கணும். அது பணம், பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, குடும்பம், வீடு, வாகனம், சொத்து, மனைவி, திருமணம், இது எல்லாமே வந்து 25 வயதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு சரியாக அமைந்து விட்டால் அதுக்கு பிறகு நம்மளுக்கு இது சரியான ஒரு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய காலம் இது. அதுக்கு பிறகு 25 வயதுக்கு மேல் உள்ள காலகட்டத்தில் நம்ம எதிர்காலத்தை வந்து சரியாக சிறப்பாக எடுத்து செல்வதற்கு இந்த காலகட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல ஜோதிடத்தில் சில தகவல்களை, புரிதல்களை தெரிந்து கொண்டு ஜோதிடத்தை எப்போதுமே கவனித்துக் கொண்டிருக்காமல் அதை சார்ந்த புரிதல் அடிப்படையில் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் கவனம் செலுத்துங்கள். சில கிரகங்கள் நல்ல வலுவான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு நல்ல முன்னேற்றமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி திட்டமிட்டு அதை நோக்கி செயல்பாடுகள் செய்து உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் முன்னேற்றகரமான ஒரு தன்மையில் எடுத்து செல்ல பழக்கிக் கொள்ளுங்கள். சரி, அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை சார்ந்த அவருடைய கிளம்பில் எப்படி இருக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து எப்படி பிறந்திருக்கின்றார் அப்படின்னா, அவர் வியாழக்கிழமையில பிறந்திருக்கின்றார். சுவாதி 4ஆம் பாத நட்சத்திரத்தில் துலாம் ராசியில மேச லக்னத்தில் பிறந்திருக்கின்றாருங்க. வளர்பிறையில பிறந்திருக்கின்றாருங்க. இதில் வந்து பிறந்த பிறந்து ராகு திசை 17 வருடம் இருக்கு. அடுத்து இப்போ குரு திசை தான் இப்போ போயிட்டு இருக்கு.
24 வரைக்குமே ராகு தசை முடிஞ்சிருச்சு அவர் பிறந்ததுலேருந்து. அடுத்து 2040 வரைக்கும் குரு தசை இருக்குது. அடுத்த சனி தசை எப்படி இருக்கும்னு இப்போ கேட்குறாரு. 2040க்கு மேலே உள்ள காலகட்டம் எப்படி இருக்கும்னு கேட்குறாரு. இப்போ உள்ள காலகட்டத்தை நம்ம நிகழ்காலம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தும் பொழுது அது இருந்தாலும் நிச்சயமாக சிறப்பாக அமையும். இதுபோல சனி தசை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அடுத்து புதன் கேதி போன்ற தசாபதி அமைப்புகள் இருக்கு. அதே நேரம் அவருக்கு நவாம்சம் எப்படி இருக்கு, நவாம்சத்தில் நல்ல தன்மை பொருந்தி இருக்கின்றா, சிறப்பான அம்சங்களை பொருந்தி நவாம்சம் இருக்கின்றதுன்னு பார்த்தோம்னா ஒரு நவாம்சத்திலே லக்னம் 2ஆம் இடத்துல சனியும், 3ஆம் இடத்துல சந்திரனும், 4ல மாந்தியும், 5ல புதன் குருவும், 6ல கேதுவும், 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல சூரியனும், 8 10ஆம் இடத்துல சூரியனும், 12ல வந்து ராகு செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மறையக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. இந்த சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோக அமைப்பை பெற்றிருக்கின்றது. நீச்சபங்க அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. 12ஆம் இடம் சார்ந்து நல்ல யோக பலங்களை கூங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இவருடைய நவாம்சத்தை சார்ந்து பார்க்கும்போது இவருடைய லக்னாதிபதியான சுக்கிரனே வந்து நீச்சமாகி 12ல மறைகிறார். அதே போல இவருடைய 8ஆம் அதிபதியும் மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. இவருடைய 7ஆம் அதிபதியும் மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. இது ஒருத்தருடைய நண்பர்கள் அவர்களை பற்றி தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு என்னன்னா, 3 காலகட்டத்தில் நண்பர்கள் இருப்பாங்க. நம்மளோட இளமை பள்ளி பருவ காலகட்டத்தில் ஒரு நண்பர்களை நம்ம சந்திப்போம். அடுத்து காலேஜ் பருவம் சம்மந்தப்பட்ட காலத்தில் இளைஞர்களை இருப்ப ஒரு நண்பர்களை சந்திப்போம். அடுத்து வயோதிக காலகட்டத்தில் ஒரு முதுமை தெளிவான ஒரு சிந்தனை, வாழ்க்கையில என்னங்கிற புரிதல் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு வகையான நண்பர்களை சந்திப்போம். இதுல முதல் காலகட்ட நண்பர்கள் அது வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு நண்பர்கள், அது இயல்பாக இருக்கும். இந்த ரெண்டாம் காலகட்ட நண்பர்கள் மிக மிக முக்கியமான ஒரு நண்பர்களாக இருப்பார்கள். இவர்கள் தான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா இந்த காலகட்ட பருவம் தான் நமக்கு 17லேருந்து 30 வயது உள்ள பருவம் தான் நம்ம யார் வந்து நம்மளை டிசைட் பண்ணக்கூடிய பருவமாக இருக்கு. முக்கியமான வாழ்க்கை வந்து எல்லா வாழ்க்கையோட முக்கியமான அம்சங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த காலகட்டத்து பருவம் தான். அதனால தான் 7ஆம் இடம் சார்ந்து நம்ம வந்து நண்பர்கள் எப்படிப்பட்ட நண்பர்கள் அமைகிறாங்க அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறது 7ஆம் இடம் சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். 3 மற்றும் 11ஆம் இடம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து இளமை காலம் மற்றும் முதுமை காலம், அது வந்து நம்ம பெரிய அளவில் கன்சிடரேஷனாக எடுக்க வேணாம். 7ஆம் இடம் தான் வந்து முக்கியமான ஒரு பருவமாக அமையும். அதே 7ஆம் இடம் தான் மனைவி சார்ந்த அமைப்பையும் குறிக்கின்றது. மற்றும் சில அம்சங்களும் பொருந்தியதாக 7ஆம் இடம் இருக்கும். சரி, இவருக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாயும் 12ல மறைகிறாரு. இருந்தாலும் ஒரு நீச்ச பங்கு அமைப்பில் 12ஆம் இடத்துக்கு நல்ல வலுவான பலன்களை கொடுக்கிறாரு. இவருடைய லக்னாதிபதியும் மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால இவருக்கு நவாம்சம் சிறப்பான அம்சங்களை பொருந்திருக்கின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, நவாம்சம் வந்து பெரிய அளவில் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இவர் எப்படி சாதிக்க முடியும்னா நண்பர்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுதுங்க. அதே போல 3ஆம் அதிபதியான குரு வந்து எந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு கூட நண்பர்கள் இவரை டாமினேட் பண்ணக்கூடிய நண்பர்கள் தான் அதிகமாக இளமை பருவத்திலிருந்து சந்திச்சிருப்பாரு. அதே போல இவருடைய 11ஆம் அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்துல வரக்கூட பிற்காலத்தில் வரக்கூடிய நண்பர்களும் இதற்கு நல்ல ஒரு போதனைகள் ஆலோசனை தரக்கூடிய சிறப்பான ஒரு நண்பர்களாக அமைவார்கள். ஆனால் மத்தியம காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல அவருக்கு நண்பர்கள் சிறப்பாக இல்லைன்னு நவாம்சம் குறிக்குது. நவாம்சத்தில் நம்ம எல்லா அம்சத்தையும் எடுத்துக்க வேணாம், ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களே இருக்கலாம். திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எதிர்கொள்வார். இவரோட ஸ்கின் தலை சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்க தான் சரியா. இதெல்லாம் இளமை பருவத்தில் சில விபத்து சார்ந்த கவனம்லாம் அதிகமாக தேவை உள்ளது தான். இவரோட நவாம்சம் வந்து அவ்வளோ சிறப்பாகவும் இல்லை. அதே நேரம் இவர் எது போன்ற அமைப்பில் ஒரு செயல்பட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் உறுதியாக ஒரு உயர்கல்வி சார்ந்து செயல்பட முடியும். ஜோதிடம், இவருக்கு ஜோதிட ஆர்வம் வந்து காரணம் இந்த 12ல மறையக்கூடிய அமைப்பு தான். ஜோதிட ஆர்வம் சிறப்பாக இருக்குது. ஜோதிடம் சம்பந்தமாக இவர் சாதிக்க முடியும். அதே போல இவர் வந்து உயர்கல்வி அமைப்பு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு, வெளிநாடு அமைப்பில் இவர் நிச்சயமாக சாதிக்க முடியும். வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் இவருக்கு சிறப்பாக அமையும். அதே போல வீடு, வாகனம், சொத்து சார்ந்த அமைப்புகள், விளையாட்டு சார்ந்த அமைப்புகள்லாம் இவருக்கு வந்து நல்ல ஒரு பலங்களை கொடுக்கும். அதே போல இவருக்கு வந்து உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட், சோசியல் மீடியா தொடர்புகள், சமூக ஊடகம் தொடர்பு வந்து இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது போன்ற அம்சங்களை பொருந்தியவராக இருக்கின்றார்கள். குறிப்பாக வந்து இவர் பிறந்த இடத்துலேருந்து நிச்சயமாக தள்ளி இருக்கக்கூடிய அம்சங்களை தான் இவருடைய நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. அப்படி இல்லாத பட்சத்தில் சில விஷயங்களில் வந்து இவர் ஈடுபடணும். அது ஈடுபடும் பட்சத்தில் பிறந்த இடத்துலேருந்து தள்ளி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்க, நவாம்சத்தில் சில குறிப்பிட்ட விஷயங்களை அம்சங்களை மட்டும் எடுத்துக்கொண்டோம். ராசி கட்டம் தான் அவருடைய முழுமையான பலன்களை நம்ம தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ராசி கட்டத்தை சார்ந்து பார்க்குறப்ப அவர் முன்பே குறிப்பிட்டிருந்தோம். ஒரு சுவாதி 4ஆம் பாதத்தில் துலாம் ராசியில மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறார். மேச லக்னத்திலே சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு, சூரியன் மாந்தி 2ஆம் இடத்திலேயும், புதன் 3ஆம் இடத்துல ஆட்சியாகவும், 4 செவ்வாய் நீச்சமாக சனியோட, 6ஆம் இடத்துல கேதுவும், 7ஆம் இடத்துல சந்திரனும் குருவும் இருக்கக்கூடிய சந்திரன் மங்கள யோகம் பந்திவராக இருக்கின்றார். இதுல வந்து அவருக்கு குரு வந்து வக்ரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. 12ல ராகு மறையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதை சார்ந்து இவருக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போறோம். இவருக்கு வந்து ஒரு நவாம்சத்துலையும் லக்னம் வந்து நீச்சமாக இருந்தது. லக்னாதிபதி நீச்சமாக 12ல மறைஞ்சாரு. இங்கே லக்னாதிபதி நீச்சமாக 4ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல இவருடைய 7ஆம் அதிபதியான நண்பர்கள் சார்ந்து இருந்தால் 7ஆம் இடத்துல சந்திரன் குரு இருக்கு. இவருக்கு குரு திசை தான் போயிட்டு இருக்கு. அதனால தான் நண்பர்கள் சார்ந்து ஒரு ஒரு சில கேள்விகள் அது சம்பந்தப்பட்ட பலன்களை தெரிஞ்சு கொள்ள ஆசைப்படுறாரு. சரிங்க, இவருக்கு வந்து லக்னாதிபதி வந்து நீச்சமாக 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு. அதே போல 8ஆம் அதிபதியும் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து சற்று பலவீனமான அமைப்பு தான். அதே நேரம் வந்து பார்க்குறப்ப இவருக்கு வந்து எப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பார், எப்படிப்பட்ட வாழ்க்கை, எப்படிப்பட்ட எதிர்காலம், மனைவி சார்ந்த அமைப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவருடைய 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு இங்கே வந்து கொஞ்சம் வீக்கான இதுதான். இவர் 7ஆம் அதிபதி வந்து இவர் விரும்பக்கூடிய ஒரு தன்மை பிறந்திய நண்பர்களை எதிர்பார்க்கின்றார். அதே நேரம் நண்பர்கள் வந்து எப்படிப்பட்ட நண்பர்கள் கிடைப்பாங்கன்னா, இவருக்கு 9ஆம் அதிபதியான குரு வர்றாரு. 12ஆம் அதிபதியும் அவரே. அவர் தான் இங்கே வேற வந்து 7ல வந்து வக்கரமாக இருக்கின்றார். அதே போல 4ஆம் அதிபதியான சந்திரனும் 7ஆம் இடத்துல வர்றதுனால தாய் சார்ந்த ஒரு நம்பிக்கை இவருக்கு நன்றாகவே இருக்கும். அதே போல இவர் வந்து இவர் நண்பர்கள் வந்து இவரோட ரொம்ப தாமதமாக தான் இவருக்கு நண்பர்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் ஒரு சமநிலை பொருந்திய நண்பர்களாக இருப்பார்கள். இவர் சொல்றதை அவங்க கேட்கக்கூடிய நண்பர்கள் இவருக்கு வரமாட்டாங்க. ஆனால் இவர் எதிர்பார்க்கிறது வந்து இவரோட கைப்பிடிக்குள்ள இவரோட நண்பர்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பொதுவாக நட்புன்னா என்னங்க? நட்புன்னா ஒரு சம பகிர்வு, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நட்பு. நட்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், ஒரு மனைவியாக இருக்கட்டும், இது போன்ற அமைப்புகள் பந்தங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருவருக்குமே விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கணும். நீங்களும் அது வந்து ஒரு முன்னு மேலே ஒரு கத்தி மேலே நடக்கக்கூடிய மாதிரி தான். நீங்களும் வந்து விட்டு கொடுத்து போகணும். அதே நேரம் நீங்களும் டாமினேட் பண்ணிடக்கூடாது. நீங்களும் கீழே இறங்கி போயிடக்கூடாது. அவங்களும் விட்டு கொடுத்து போகணும். அவங்களும் வந்து டாமினேட் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? இது வந்து ஒருத்தவங்க டாமினேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து அது நட்பு கிடையாது, அது காதல் கிடையாது, அது திருமணம் கிடையாது, அது கணவன் மனைவி உறவு கிடையாது. டாமினேட் பண்ணணும் ஒரு ஒரு காலகட்டத்தில், ஒரு காலகட்டத்தை விட்டு போகணும். ரெண்டு பேருமே ஈக்குவலாக வந்து அதை வந்து பிரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி தான். அதை வந்து ப்ராப்பராக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அதை எந்த சைடுமே நீங்கள் வந்து விட்டீங்கன்னா அது பிரச்சனை ஆயிரும். நீங்கள் எதிர்பார்க்கணும், நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தன்னபடிய நண்பர்கள் அமைவாங்களா அப்படின்னா கிடையாது. அந்த நண்பர்கள் எப்படிப்பட்ட நண்பர்கள் அமைவாங்கன்னா அவங்களோட சாதகமான அம்சங்களை பொருந்தியவர்களாகவும் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் புரிஞ்சுக்கணும், நட்புங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நண்பர்கள்ட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போக நேரத்தில் விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போக வேண்டிய நேரத்தில் அனுசரித்து செல்லக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பதே ஒரு நல்ல நண்பர் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதே குரு நடக்கிறதுனால, குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால, வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு புத்தி பண்ணி செல்லக்கூடிய நண்பர்கள் தான் அதிகமாக அமைவார்கள். அதே நேரம் வந்து நண்பர்கள் இப்படிப்பட்ட நண்பர்கள் தான் அமையாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்க. அவங்களை சார்ந்து நீங்கள் எந்த அளவுக்கு பயன் தர முடியும், நீங்கள் நல்ல விஷயங்களை அவங்களுக்கு போறீங்க, அவங்கள்ட்டும் நல்ல விஷயங்களை கற்றுக்குங்க. நீங்கள் கிவ் அண்ட் டேக் பாலிசியோட சிறப்பாக செயல்பட்டு அவர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. நண்பர்கள் வந்து ரொம்ப நம்ம வந்து உங்கள் வாழ்க்கையும் தேவை இருக்குது, அதையும் புரிஞ்சுக்கணும். அதே நேரம் அவனுக்கும் சில உதவிகளை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு நண்பர்கள் சார்ந்த அமைப்பை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் உங்களோட வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்குன்னா, சில நீங்கள் ஆரோக்கிய கவனம் நிச்சயமாக தேவை, விபத்து சம்பந்தப்பட்ட கவனம் தேவை. உங்களுக்கு செவ்வாய் வந்து புஷ்கர நாம்ச பாதத்தில் இருக்குது, லக்னம் வந்து புஷ்கர நாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கிறது, கேது பொருந்திருக்கின்றது, ராகு பொருந்திருக்கின்றது. 4 புஷ்கர நாம்ச நட்சத்திர சார அமைப்புகளை சிறப்பாக பெற்ற அமோகமான வல்லமை பொருந்திய ஜாதகம் தான் நீங்கள். அதே நேரம் உங்களுக்கு இந்த 12ஆம் இடம் வந்து வலுவாக அமைகிறதுனால நீங்கள் நான் முன்பே குறிப்பிட்டபடி உங்களோட லக்னாதிபதி வந்து 4ல மறையக்கூடிய அமைப்பு இருக்குது, 4ல வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல குடும்பம் கூட அதே மாதிரி தான் நீங்கள் விரும்பக்கூடிய குடும்பமாக இருக்குது. ஆனால் உங்களோட தந்தையோட டாமினேஷன்ஸ் வந்து குடும்பத்தில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களோட தாயோட அன்பு உங்களுக்கு நல்லா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து எது எது போன்ற துறைகளில் நீங்கள் சாதிக்க முடியும்னா, புதன் மூன்றாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக, ஐடி, தகவல் தொடர்பு, தொழில்நுட்பம் சார்ந்தெல்லாம் நீங்கள் சிறப்பாக சாதிக்க முடியும். வணிகம் குறிப்பாக செவ்வாய் சனி சேர்ந்திருக்கிறதுனால நீங்கள் உக்கிர குணம், மூர்க்க குணம், எதையும் அவசரப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பீர்கள். அதை சற்று கவனமாக ஹேண்டில் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் வணிகம் சம்மந்தப்பட்டு, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டு, பேங்கிங் ரிலேட்டடாக, டாக்ஸ் ரிலேட்டடாக இது போன்ற அமைப்புகள்லாம் நீங்கள் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வல்லமை நான்காம் இடம் இதாக இருக்கிறதுனால அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்ற தன்மை சிறப்பாக உங்களுக்கு வரும். அதே நேரம் ஏழாம் இடம் சந்திரன் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் நல்ல ஒரு ஆலோசகராக, ஒரு கேது வந்து நான்காம் ஆறாம் இடத்துல வந்து கேதுவும் 12ல ராகு மறையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அருமையாக உள்ளன. நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபினான்சியல் ஆலோசகராக செயல்பட முடியும், சட்ட ஆலோசகராக செயல்பட முடியும், வணிகம் சம்பந்தப்பட்ட ஆலோசனை அமைப்புகள் எல்லாம் நீங்கள் சிறந்து விளங்க முடியும். இது போன்ற அமைப்புகள் சந்திரன் குருவும் இருக்கிறதுனாலே உங்களுக்கு வந்து நிச்சயமாக வணிகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வந்து சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாக, தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்துவதிலையும் சிறப்பாக, கணிதம் உங்களுக்கு சிறப்பாக வரும். உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமோகமாக இருக்க போகின்றது. அதே மாதிரி நவாம்சத்துல உங்களுக்கு இந்த கேது ராகு தொடர்பு வந்து 12ஆம் இடம் ராகு மறையக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதர அமைப்பில் சில பிரச்சனைகள், அத்தை சித்தப்பா சார்ந்த சில பிரச்சனைகள் சாத்தியக்கூறுகள்லாம் வருது. பிறந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தும். அதே போல உங்களுக்கு வந்து சமூக ஊடகம் சார்ந்து செயல்படுற, உயர் வணிகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில், உயர்கல்வி சார்ந்து செயல்படும் பட்சத்துலலாம், ஷேர் மார்க்கெட்டு, சோசியல் மீடியா, வெளிநாடு தொடர்புலாம் கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் சிறப்பாக அமையும். இதன் அடிப்படையில் வந்து நீங்கள் நல்ல வல்லமை பொருந்தியவர், வாழ்க்கையில் சாதிக்கக்கூடியவர், உங்களுக்கு நண்பர்கள் அமைவதில் இருக்கக்கூடிய அம்சங்களையும் நான் வந்து தெரிவித்திருக்கின்றேன். நீங்கள் வந்து சில விபத்து, ஆரோக்கிய கவனம் நிச்சயமாக கண்டிப்பாக செலுத்த வேண்டும். மற்றபடி நீங்கள் எல்லா தன்மையும் சிறப்பாக பெற்ற யோகமான ஜாதகர் தான். உங்களுடைய மனைவி அமைப்பு கூட இந்த குரு திசையிலே அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதை வந்து மனைவி வந்து இரு மனைவி சார்ந்த அமைப்புகள் அம்சங்கள் உள்ளன. ராகு கேது சார்ந்த சில பரிகார அமைப்புகள்லாம் செய்கிறோம் பட்சத்தில் வந்து உங்களுக்கு மனைவி சார்ந்த அமைப்பும் வலுவான பலன்களை தரும். மற்றபடி வந்து நல்ல எல்லா அமோகமான வாய்ப்புகளையும் பெற்ற மிக மிக சிறப்பான யோகம் பொருந்திய ஜாதகர் தான் நீங்கள். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் சம்பந்தப்பட்ட விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.